ஓம் கம் கணபதையே நமஹ. உலகெங்கும் வாழும் Iraiva சேனல் நேயர்களுக்கு நங்கநல்லூர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எப்படி இருக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுடைய இறுதி மூன்று மாதங்கள், அக்டோபர், நவம்பர், டிசம்பர். இந்த மூன்று மாதங்களும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்களை தரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நீண்ட ஆவலோடு காத்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது, பல ஏற்றங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கு. ஆனால் இந்த ஆண்டு முடிகிற போது என்ன செய்ய போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுடைய தொடக்கம் எப்படி இருக்க போகிறது அப்படின்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னால் முதல்ல உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்க்கணும். இந்த ராசிநாதன் சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானை ஆராதியுங்கள், செவ்வாய் பகவானை துதியுங்கள். இப்படி நீங்கள் செய்துக்கிட்டு இருந்தீங்கனாலே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கனஜோரா போகும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வ இந்த மூன்று மாதங்களும் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் மேஷராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னோடனே சோதனையே இருக்காதானா, எங்கேயுமே சில சோதனைகள் இருக்கும் சார். அதை நம்ம பெருசாக எடுக்கக்கூடாது. என்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். உதாரணமாக இந்த கிரக அமைப்புகள் இருக்கு பாருங்களேன். இந்த கிரக அமைப்புகளில் மிக முக்கியமாக நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ துலா ராசியில இருந்துகிட்டு இருக்காரு நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்துல. அந்த செவ்வாய் பகவானை இந்த மாதத்தில் கழிந்து டிசம்பர் மாதம் வரும்போது, நவம்பர் மாதமும் கழிந்து டிசம்பர் மாதம் வருகிற போது அவர் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். ஆக துலா ராசியில, விருச்சிக ராசியில, தனுசு ராசியில மூன்றிலுமே இந்த செவ்வாய் பகவான் நம்முடைய ராசிநாதன் அமரப்போகிறார். இதுதான் முதல்ல பேஸ் நமக்கு. அப்ப இந்த செவ்வாய் பகவான் அப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது இவர் எந்தெந்த ராசியில போறாரு? அவர் வந்து விருச்சிக தனுசு ராசி, அதுக்கு முன்னால விருச்சிக ராசி, துலா ராசி அப்படின்னு அவருடைய அமைப்பு. துலா ராசியில செவ்வாய் பகவான் இருக்கிற போது ஒரு நல்ல விஷயம், இந்த கடைசி மூன்று மாதங்கள்ல யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு நல்ல நியூஸ், கல்யாண செய்தி கூடி வரும். நிறைய வரன் பார்க்குறோம். ஒரு காலத்தில் கல்யாணம்ங்கிறது ரொம்ப எளிமையாக பெண் கிடைச்சது, வரன் கிடைச்சது. இன்னைக்கு அப்படி இல்லை. நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வரன் கிடைக்கிறதே ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு போயிட்டு இருக்கு இல்லைங்களா? நிறைய பேர் வரக்கூடியது அதுதான் பேசுகிறாங்க. ஆனால் மேஷராசிக்காரங்களுக்கு மிக முக்கியமாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை ஆராதியுங்கள்னு அதோடைய ரகசியமே உங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் கைகூடி வரும். இப்போ நடக்க போகிற அந்த ஐப்பசி மாதம் வருகிற போதெல்லாம் நல்ல திருமண செய்தி கூடி வந்துடும். மிக முக்கியம். இதில் யாருடைய வழிபாடு வந்து ஒரு பெரிய வெற்றி கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு அதுதான் பெரிய வெற்றியை தருகிறது. ஏன்னா கலியுக தெய்வம் அப்படின்னு அந்த முருகப்பெருமானே சொல்றோம். அந்த முருகப்பெருமானை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்ற ரகசியம் இருக்கிறது. அந்த ரகசியம் தெரிந்து மேஷராசிக்காரர்கள் ஆராதனை செய்யுங்கள். குறிப்பா ஒன்பது விளக்குகள் முருகப்பெருமானுக்கு ஏற்றணும். அதை எந்த முருகனுக்கு ஏற்றணும் அப்படின்னு கணக்கு இருக்கு. நாம் வந்து செவ்வாய்க்கிழமை அன்று திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடணும். இதுதான் மிக முக்கியம். ஏன்னா இந்த முருகப்பெருமான் எப்படி பிறந்தார், திருப்பரங்குன்றம் முருகனை பற்றி சொல்கிற போதே சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவர் அப்படின்னு சொல்றோம். அதாவது அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த அந்த நெருப்பு பொறிகள் தாமரை மலர்கள் மீது விழுந்தது. அந்த தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த குழந்தைகள் தான் முருகப்பெருமான். அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி தேவி அள்ளி அணைத்த போது அவர் ஆறு முகனானார். அதுதானே முருகப்பெருமான் வரலாறு அப்படின்னு படிக்கிறோம். அந்த முருகப்பெருமான் வழிபாடை மேஷராசிக்காரர்கள் இந்த மூன்று மாதங்கள் விடாமல் செய்யணும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க வந்து முருகப்பெருமானுக்கு ஒன்பது தீபம் ஏற்றணும். அதுவும் எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றுகிற போது அது அற்புதமான பலன் உங்களுக்கு தருகிறது. எலுமிச்சம்பழத்தில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க, நினைத்த காரியம் பலிக்கும். இந்த மூன்று மாசத்துக்குள்ளேயே நீங்க நினைக்கிற காரியம் பலிச்சிருச்சு சார் அப்படின்னு நீங்க சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. மிக முக்கியமா அடுத்த ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, இந்த மேஷராசிக்காரங்களுக்கு காலபுருஷ தத்துவத்திலையும் முதல் ராசி மேஷராசி. அந்த ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இதுல என்ன ஒண்ணுன்னா, ராகு ரொம்ப பலம் வாய்ந்த ராகுவாக இருக்கார். அப்ப நிறைய எதிர்பார்ப்புகள் மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கும். நான் அந்த காரியத்தை சாதிக்கணும், நான் இந்த காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு நிறைய பிளான் பண்ண போறீங்க. பக்காவா பிளான் பண்ண போறீங்க. பிளான் பண்ணிட்டு மட்டும் இல்லை, அதை எப்படி செயல்படுத்துறது, அதில் எப்படி வெற்றி காண்றது எப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நேர்த்தியாக செய்வீங்க. எல்லா காரியமும் சக்சஸ் ஆகும். ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு வரும்போது அதில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் மேஷராசிக்காரங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னோடியாகத்தான் இந்த மூணு மாதம் அமைய போகுது. அப்போ ப்ரொஃபஷனல் வைஸ் நீங்கள் ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா வேலையில் ப்ரொமோஷன் எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு அற்புதமான நேரம். ஏன்னா லாபத்தில் ராகு இருக்கார். அந்த ராகு வழிபாடுங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய மேன்மையை கொடுக்கும். ராகு பகவான் ஆஃபீஸில் ப்ரொமோஷன் போன்ற விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்க போறார். காலபுருஷ தத்துவத்துக்கும் பதினோராவது ஸ்தானம் கும்பம் தான், மேஷராசிக்கும் பதினோராவது ஸ்தானம் கும்பம் இல்லையா? அப்படிங்கும் போது பெரிய லாபம் ராகு பகவானால உங்களுக்கு. அதே மாதிரி இந்த சூரிய பகவான் வந்து கிரகநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்களேன். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சூரிய பகவான் வந்து அவர் இருக்கக்கூடிய ராசி துலாம் ராசி.
இப்போ நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசிக்கு போயிடுவார். அதற்கு பிறகு டிசம்பர் மாதம் வருகிற போது அந்த டிசம்பர் பதினாறுல அவர் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் ஆயிடுவார். ஸோ சூரிய பகவானுடைய பயிற்சி அப்படி வருது. அப்போ அரசு துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் முதல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு யங்ஸ்டர்ஸுக்கு இப்போ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா வேலை ரொம்ப முக்கியம். ஸோ கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அரசு துறைகளில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த சூரிய பகவான் விருச்சிகத்துக்குள்ள நுழைந்த பிறகு சில சிக்கல்கள் இருக்கும். இந்த லஞ்ச லாவணிய வழக்கு ப்ராப்ளம் எது இருந்தாலும் ஒதுங்கி போகணும் சார். அதை கொஞ்சம் பெருசாக ஆக்கிக்கிடக்கூடாது. எந்த பிரச்சனையும் வராதபடி நீங்கள் அதை பார்த்துக்கிடணும். இது மிக முக்கியம் உங்களுக்கு. அந்த சூரிய பகவான் விருச்சிகத்துக்கு நவம்பர் பதினேழாம் தேதி நுழைந்ததிலிருந்து டிசம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் அரசு துறைகளில் பணியாற்றக்கூடியவர்கள் உங்களுடைய நேர்மையில கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அதே போல அரசியல்வாதிகள் தங்களுடைய பாதுகாப்பு போன்ற விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். எந்த நிறுவனம், ஒரு பிரைவேட் நிறுவனத்தில் நீங்கள் பணியாற்றுறீங்க, உயர் அதிகாரியாக இருக்கீங்க, உங்களுக்கு இந்த நவம்பர் பதினேழுலேருந்து டிசம்பர் பதினாறு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு பதவிகளில் இன்னும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேலதிகாரிகளோட சில டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம், சிலருக்கு வேலை மாற்றம் போன்றவை ஏற்படலாம். ஆனால் டிசம்பர் மாதத்திற்கு பதினாறாம் தேதிக்கு பிறகு ரொம்ப அற்புதமான மாற்றங்கள். அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள், இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான மாற்றங்கள். ஒரு பதவியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, பதவியில் உட்காருறீங்கன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க போறீங்க, அதில் சந்தேகம் இல்லை. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கிறது அது பார்த்தீங்கன்னா, என்னைக்கு வந்து இந்த உங்க ராசிக்கு அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து இந்த பயணத்தை துவக்குகிறாரோ, முதல்ல திருமணத்துக்கு நல்ல வரன் அமையும்னு. திருமணத்துக்கு வரன் அமையிறது மட்டும் இல்லை, கணவன் மனைவி கடையில் ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும். அதுதான் முக்கியம். ஒரு ஃபேமிலி லைஃப்ல நல்ல அந்யோன்யம் இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். மேஷ ராசிக்கு இணையான ராசின்னு சிம்ம ராசி எடுக்கிறோம், திரிகோண ராசின்னு. அதுல கேது பகவான் இருக்கார். அப்ப நிறைய பேருக்கு குழந்தை பிறப்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தை பிறப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது மருத்துவ ஆலோசனை எடுப்பீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மருத்துவ ஆலோசனையினால் அந்த ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகிறத நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. இதுல மிக முக்கியமான இரண்டு பயிற்சிகள் இருக்கு. ஒன்று, குரு பகவான் அதிசாரத்துல போறார். அக்டோபர் மாதம் குரு பகவான் பதினெட்டாம் தேதி இந்த அதிசாரத்துல போன பிறகு அவரினால் கிடைக்கக்கூடிய லாபம் என்பது மிகச்சிறந்த லாபமாக இருக்கும். குறிப்பா tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்புல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. அது என்ன சார் வளர்ச்சி அப்படின்னா, பாடம் புரியலைங்க, லாஸ்ட் மினிட்ல தான் என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியும், வருஷம் முழுக்க படிக்கக்கூடிய நேச்சர் எனக்கு இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த கோச்சிங் லாஸ்ட் மினிட்ல எப்படி படித்தா நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும், அது ஒரு கோச்சிங் இல்லையா? அந்த கோச்சிங் உங்களுக்கு கிடைக்குது உங்கள் டீச்சர்ஸால். ஸோ அது ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி சனி வந்து நவம்பரில் நாலாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆயிடுவார். அது வரைக்கும் வக்கரமாக இருக்கிறதுனால ஹையர் அஃபீஷியல்ஸோட சில கருத்து மாறுபாடுகள் உங்களுக்கு வரக்கூடும். ஸோ இதெல்லாம் இருக்குங்க. எப்படி பார்த்தாலும் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக காலமாகத்தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைய போகுது. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ வேலை வாய்ப்பு, பிஸ்னஸ், பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் தாங்க அனுகூலம் பண்ணணும் நமக்கு. அது நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்திலேயே புதன் பகவான் துலாத்தில் இருக்காரு, சக்சஸ். அதுதான் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வெற்றி பெறுவதற்கு ஒன்பதாம் எண்ணுடைய பயன்பாடுகள், அதாவது ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற நம்பரை எடுத்துக்கோங்க. டெய்லி அந்த ட்ரிபிள் நைன் நம்பரை பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முறை தினமும் ஓம் முருகா ஓம் முருகானே நீங்கள் எழுதுங்களேன். நைன் நைன்டி நைன்டி நைன் சொல்கிறோம். அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முறை தினமும் இது எழுதணும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நாட்கள் எழுதணும்னு கணக்கு சொல்கிறாங்க. நம்ம அப்படி எழுதுகிற போது இதை எழுதி மிகப்பெரிய வெற்றி பெற்றவர்கள் கோடீஸ்வரர்கள் அப்படிங்கிறோம். மிகப்பெரிய வளர்ச்சியை வாழ்க்கையில் அடைந்தவர்களை பார்க்கிறோம். இதுதான் மேஷராசிக்காரர்களுடைய ரகசிய எண். இந்த எண்ணை பயன்படுத்துங்கள், பெரிய வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். அதை போல திருப்பரங்குன்றம் முருகன் வழிபாடும் உங்களுக்கு வெற்றியை அள்ளி தரப்போகுது. வாழ்த்துக்கள்.